எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு மிகப்பெரிய ஆப்பு வந்து ரெடியாகி கொண்டு இருக்குது. ஸோ வந்து அதிமுகவில் இல்லாத பிரிந்து போனவர்கள் வந்து இப்போ செங்கோட்டையன் தலைமையில் மிகப்பெரிய கூட்டணி வந்து அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓ பன்னீர்செல்வத்தோட பேச்சு வந்து அந்த மாதிரி தான் இருக்குது. டீட்டெயிலாக பேச போகிறோம். ஸோ ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அதிமுகவில் இணைந்து விட்டார்கள். ஸோ அதிமுக கூட்டணியில் வந்து ஓ பன்னீர்செல்வம் தொடருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட சமயத்தில் திடீர்னு ஓ பன்னீர்செல்வத்தோட ஸ்பீச் வந்து கொஞ்சம் வந்து மாற்றத்தை வந்து இருக்குது. அதாவது வந்து ஓ பன்னீர்செல்வமும் செங்கோட்டையன் அவர்களும் சசிகலா அவர்களும் சந்தித்திருக்காங்க. இந்த சந்திப்புக்கு அப்புறமா ஓ பன்னீர்செல்வத்தை கேட்டு இருக்காங்க. அதாவது வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதல்வர் வேட்பாளரை ஏற்றுக்கொள்வீர்களா அப்படின்னு கேட்டிருப்பாங்க. கண்டிப்பாக நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்பு வந்து மக்கள் தான் அதை முடிவு பண்ண வேண்டும் அப்படின்னு சொன்ன ஓ பன்னீர்செல்வம் இப்போ நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா பாஜக கீழே தான் அதிமுக வந்து செயல்பட்டு கொண்டு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு வந்து ஓ பன்னீர்செல்வம் பாஜக கீழே இல்லை யாரு கீழே அதிமுக செயல்பட்டு கொண்டு இருக்குன்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொன்னாதான் தெரியும், அவர்கிட்ட கேளுங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா விஜய் அவர்களுக்கு மிகப்பெரிய கூட்டம் வந்து கூடுகிறது. அந்த கூட்டம் வந்து பயங்கரமாக விஜய் அவர்களுக்கு ஒரு பாசிட்டிவான எனர்ஜி கிடைக்கும் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லியிருந்தாங்க. ஸோ தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமிக்கு திடீரென வந்து நெகட்டிவாக வந்து ஓபிஎஸ் பேசியிருப்பது பெரும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. இது வந்து சசிகலா, டிடிவி தினகரன், ஓ பன்னீர்செல்வம், அதுக்கப்புறம் செங்கோட்டையன் இவங்கெல்லாம் மீட் பண்ணிட்டு அப்புறம் தான் வந்து ஓபிஎஸ் இப்படி பேசுகிறாங்க அப்படிங்கிற விஷயமும் கன்ஃபார்ம்.